நாம் இங்கே இருப்பது லோத்தல் என்று அழைக்கப்படுகிற ஒரு திராவிட நாகரீகத்தின் துறைமுக பட்டணத்தில் இங்கே இருக்கிறோம்.
பாயும் போக்கை மாற்றிவிட்ட சபர்மதி ஆற்றின் துணை ஆறான போகவா ஆறு அக்காலத்தில் லோத்தல் வழியாக பாய்ந்துள்ளது. இவ் ஆற்றங்கரையில் செழித்து வளர்ந்த பண்டைய ஹரப்பா துறைமுக பட்டினத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். புகழ்பெற்ற தொல்பொருள் ஆய்வாளர் எஸ் ஆர் ராவ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரை நடத்திய அகழ்வாய்வில் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் கிமு ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் இடையிலான காலப்பகுதியில் ஹரப்பா நாகரிகத்தின் புகழ்பெற்ற சான்றுகள் லோத்தலில் வெளிச்சம் பெற்றன. இந்த அற்புதமான குடியிருப்பு சிற்றடல் அல்லது அக்ரபலஸ் என்று அழைக்கப்படும் மேல் நகரமாகவும் லோயர் டவுன் என்று அழைக்கப்படும் தாழ் நகரமாகவும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இவ் இரண்டு பகுதிகளையும் பதிமூன்று மீட்டர் தடிமனான களிமண் செங்கற்களால் கட்டப்பட்ட மதில் வெள்ளத்திலிருந்து பாதுகாத்தது. ஆட்சியாளர்களும் அலுவலர்களும் வசித்த மேல் நகரம் உயர்ந்த மேட்டில் அமைந்திருந்து குளியல் அறைகள், அடித்தள வடிகால்கள், கிணறுகள் போன்ற வசதிகளுடன் கூடிய வீடுகளை கொண்டிருந்தது. கீழ்நகரில் வணிகர்கள், கைவினைஞர்கள், தொழிலாளர்கள் என பொதுமக்கள் வாழ்ந்தனர். ஆனால் இந்த பகுதியே இந்த கலகலப்பான துறைமுக பட்டணத்தின் உயிர் நாடி. லோத்தலில் மிகவும் சிறப்பான கட்டட அமைப்பு அதன் துறைமுக களமாகும். இது பண்டைய கடல் பொறியியல் திறனின் ஒரு அதிசயமாகும். நன்றாக சுடப்பட்ட செங்கற்களால் கட்டப்பட்ட இந்த துறைமுகம் சுமார் இருநூத்தி பதினாலு மீட்டர் நீளமும் முப்பத்தாறு மீட்டர் அகலமும் கொண்டது. உள்வரும் மற்றும் வெளியேறும் அலைநீரின் போக்கை கட்டுப்படுத்தவும், நீரோட்டங்களை கையாளவும், நீர்மட்டத்தை நிலையாக வைத்திருக்கவும் அறிவியல் துல்லியத்துடன் இது வடிவமைக்கப்பட்டிருந்தது. தெற்கு பகுதியில் உள்ள மர வாயில் நீர் ஓட்டத்தை கட்டுப்படுத்தியது. இது கடல் அலைகளின் நீர்மட்டம் உயரும் வேளையில் கப்பல்கள் உள்ளே நுழையக்கூடியதாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. இது தற்கால துறைமுக அமைப்புக்கே முன்னோடியான ஒரு சிறந்த துறைமுக பொறியியல் சாதனையாகும்.
வேத மரபில் கடல் பயணம் சமுத்திரோலங்கனம் என்று அழைக்கப்பட்டு அது தீவினையாக கருதப்படுகிறது. பௌதாயன தர்மசூத்திரம் கடலை கடப்பவர் தன் ஜாதியின் நிலையையும் ஜாதியின் இயல் தன்மையையும் இழக்கிறார் என்று தெளிவாக கூறுகிறது. மனுஸ்மிருதி இதைவிட கடுமையாக கடல் பயணம் செய்பவர்கள் வேத சமயத்தின் அடிப்படையில் பாவிகளாகவும் கொடும் குற்றங்களை செய்தவர்கள் பட்டியலிலும் வரிசைப்படுத்தியுள்ளது. ஆனால் லோத்தால் தொல்லியல் அகழ்வாய்வுகள் முற்றிலும் மாறுபட்ட உண்மையை வெளிப்படுத்துகின்றன. தூர நாடுகளின் நாகரீகங்களிலிருந்து, குறிப்பாக பாரசீக வளைகுடாவிலிருந்து கிடைத்த முத்திரைகள் ஹரப்பர்களின் சிந்து சமவெளி நாகரிகம் மெசொப்பொத்தேமியாவையும் தாண்டி பரந்த கடல் வாணிக பிணைப்பை கொண்டிருந்ததை வெளிப்படுத்துகிறது. தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பாக பதிற்றுப்பத்து கடலின் பேரரசராக கருதப்படும் சேரன் செங்குட்டுவன் போன்ற மன்னர்களை புகழ்கிறது. புயல் மோதும் கடல்களை எதிர்த்து பயணித்தவராகவும் கடல் வணிக வழியில் தம் ஆட்சியை விரித்தவராகவும் சேரன் செங்குட்டுவன் வர்ணிக்கப்பட்டுள்ளார். லோத்தலின் துறைமுகத்திலிருந்து பதித்துப்பத்தின் பாடல்கள் வரை திராவிடர்கள்தான் பண்டை காலத்தின் உண்மையான கடல் வீரர்கள் என்ற வரலாறு ஒரே குரலில் பேசுகிறது. வேத சமய நூல்கள் கடல் பயணத்தை தடை செய்கின்றன. இதற்கு மாறாக ஹரப்பர்கள் திறம்பட்ட துறைமுகங்களை அமைத்து தொலைதூர கடல்களை கடந்து பரந்த கடல் வாணிக தொடர்புகளை நிலைநிறுத்தினர். இந்த ஆழமான வேறுபாடு ஹரப்ப நாகரிகம் வேத சமயத்தை சார்ந்தது அல்ல என்பதை தெளிவாக காட்டுகிறது. ஹரப்ப நாகரிகம் கடல் பயணத்திற்கும் புதிய கடல் வழிகளை கண்டுபிடிப்பதற்கும் ஆர்வலர்களாக உரிமை கோரும் திராவிட நாகரிகத்தை அடிப்படையிலும் ஆவியிலும் கொண்டுள்ளது. துறைமுகத்தின் அருகிலுள்ள பகுதியில் பெரும் கிடங்கு இருக்கிறது. இதில் தொலைதூர நாடுகளிலிருந்து வந்த பொருட்கள் சேமிக்கப்பட்டிருக்க வேண்டும். வெள்ளத்தால் சேதமடையாமல் இருக்க மூன்று புள்ளி ஐந்து மீட்டர் உயர்ந்த மேடையில் கட்டப்பட்ட இந்த கிடங்கு இரண்டாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டது. அறுபத்தி நாலு சதுர கட்டட அமைப்பில் கம்புகளால் கூரைகள் தாங்கப்பட்டிருக்க வேண்டும். இக்கிடங்கில் யானை தந்தம், சிப்பிகள், சங்குகள், அருகிய இரத்தன கற்கள், பருத்தி துணிகள் போன்ற பொருட்கள் மேற்காசிய நாடுகளுக்கு அனுப்பப்படுவதற்காக காத்திருந்திருக்கும்.
மேல் நகர் எனப்படும் அக்ரபலஸ் ஆட்சியாளர்கள் மற்றும் அலுவலர்களின் வசிப்பிடமாக இருந்தது. உயர்ந்த மேடைகளில் தனி கிணறுகள், மூடிய வடிகால் அமைப்புகள், குளியலறைகள் கொண்ட செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகள் அமைந்திருந்தன. பனிரண்டு வீடுகள் ஒரே அளவிலும் ஒரே வரிசையிலும் இருந்தன. அவற்றின் குளியலறைகள் பாதாள வடிகால்களுடன் இணைக்கப்பட்டிருந்தன. இவைகள் மூலம் வெளியேறிய நீர் இறுதியில் துறைமுக களத்தில் கலந்தன. இத்தகைய நகர வடிவமைப்பு ஹரப்பர்களின் குடியிருப்பு அறிவையும் தூய்மைக்கு அவர்கள் வழங்கிய முக்கியத்துவத்தையும் வெளிப்படுத்துகிறது. லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக ஆச்சரியமான அமைப்புகளில் ஒன்று மணி மனையம் என்று அழைக்கப்படும் மணிகள் தயாரிக்கும் தொழிற்சாலை. இவ் மணி மனையத்தின் நடுவில் திறந்த முற்றம் ஒன்றும் அதைச் சுற்றி பதினொன்று அறைகளும் அமைந்திருக்கிறது. இங்கு நுணுக்கமான கைவினைஞர்கள் கார்னீலியன், அகேட், ஜாஸ்பர் போன்ற கற்களால் அழகிய மணிகளை உருவாக்கி இருக்கின்றனர். நூற்றுக்கணக்கான தயாரிப்பில் முழுமை பெறாத மணிகள் இரண்டு பானைகளில் கண்டுபிடிக்கப்பட்டன. கற்களுக்கு பளபளப்பு ஊட்டுவதற்காக சுடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட இரட்டை அறை உலையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட மணிகள் லோத்தல் உலக வாணிபத்தில் முக்கியமான இடத்தை வகித்து இருந்ததை உறுதி செய்கின்றன. நீங்கள் இங்கே காணுவது இந்த லோயர் டவுன் என்று அழைக்கப்படும் தாழ் நகரின் காட்சிகள். இங்குள்ள தெருக்கள் எந்த விதமான இடர்பாடுகளின்றி நேராகவும் ஒழுங்காகவும் அமைக்கப்பட்டிருந்தன. இருபுறங்களிலும் வீடுகளும் பணிமனைகளும் சிறந்த நீர் வடிகால் வசதிகளுடன் கட்டப்பட்டிருந்தன. செப்பு பொருள்கள் வடிவமைக்கும் உலோகத் தொழிலாளர்களும் சிப்பிகளிலிருந்தும் சங்குகளிலிருந்தும் அணிகலன்கள் தயாரிக்கும் வல்லுநர்களும் விலை உயர்ந்த கற்களுக்கு பட்டை தீட்டும் மணி மனையாளர்கள் ஆகியோர் லோத்தாலின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்தனர். கணக்கான அளவுகளில் துல்லியமாக செய்யப்பட்ட செங்கற்கள் அளவீட்டு நுணுக்கத்தில் லோத்தாலில் வாழ்ந்த மக்களின் திறமையை வெளிப்படுத்துகின்றன. இவ்வாறே இவர்கள் பயன்படுத்திய எடைக்கற்களும் இருந்தன. அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு முக்கிய அமைப்பு கல்லறை தோட்டம். வேத சமயத்தில் காணப்படும் தகன மரபுக்கு மாறாக லோத்தலில் ஹரப்பர்கள் மறைந்தோரை களிமண் செங்கற்களால் வடிவமைக்கப்பட்ட குழிகளில் அடக்கம் செய்தனர். மரணத்திற்கு பிறகும் இணைப்பு என்னும் சின்னமாக சில கல்லறைகளில் ஆண் பெண் இருவரும் சேர்ந்து அடக்கம் செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறாக இறந்தோரை புதைக்கும் மரபு ஹரப்பர்கள் திராவிட கலாச்சாரத்தின் ஓர் அங்கம் என்பதை வலியுறுத்துகிறது. பஞ்ச திராவிடத்தில் கூர்ஜரமும் மகாராஷ்டிரமும் அடங்கும். இலக்கண அடிப்படையில் பஞ்சாபியும் ராஜஸ்தானியும் சிந்தியும் குஜராத்தியும் மராட்டியும் தொல்காப்பியரின் இலக்கண மரபைத்தான் பின்பற்றுகின்றன. Baba Saheb doctor B R Ambedkar அவர்கள் ஆரியர் வருகைக்கு முன்னர் இந்தியா முழுவதும் தமிழ்தான் பேசப்பட்டது என்று கூறியிருக்கிறார். Baba Saheb doctor B R Ambedkar அவர்கள் கூறிய கூற்றை சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் பொறியாளர் விஸ்வநாத் கேரே அவர்கள் மகாராஷ்டிர மாநிலத்தில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம்தான் நிலை பெற்றிருந்தது என்பதை தன் மூன்று நூல்கள் மூலம் உறுதி செய்துள்ளார். டாக்டர் எஸ் ஆர் ராவ் லோத்தலை ஐந்து பெரிய வெள்ளங்கள் முற்றிலும் அழித்தன என்பதாக குறிப்பிட்டுள்ளார். லோத்தல் வெள்ளத்தால் சிதையுண்ட பின்னர் லோத்தல் குடியினர் தெற்கை நோக்கி பாதுகாப்பான இடங்களுக்கு குடிபெயர்ந்தனர். இது தமிழ் சங்க இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் கடல் கோள் என்ற கடல் பெருவெள்ள கோட்பாடுடன் ஒத்துப்போகிறது. தமிழ் சங்க பாடல்களில் அரிமா, எலும்பு தின்னும் ஒட்டகங்கள், திமிங்கல சுறாக்கள் போன்ற விலங்குகள் நிறைந்த நிலப்பரப்புகளை விவரிக்கின்றன. இவ்விலங்குகள் தமிழ்நாட்டில் இல்லை. முக்கியமாக விந்திய மலைகளுக்கு தெற்காக அரிமாக்கள் கிடையாது. ஆனால் குஜராத், கட்ச் பகுதியில் இவ்விலங்குகள் வாழ்கின்றன. இத்தகைய தமிழ் சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் இயற்கை ஒற்றுமைகள் ஹரப்பா உலகத்திற்கும் பண்டைய தமிழகத்திற்கும் இடையிலான ஆழமான வரலாற்று தொடர்புகளை வெளிப்படுத்துகின்றன. சின்னமனூரில் இருந்து கிடைத்த பாண்டிய செப்பேடுகளிலும் சங்க இலக்கிய குறிப்புகளிலும் தமிழ் பெண்கள் வெண் சிப்பி மற்றும் சங்குகளிலால் ஆன வளையல்களை அணிந்ததை பதிவு செய்கின்றன. கொடுமணல், பொருந்தல் ஆகிய தமிழ்நாட்டில் உள்ள அகழ்வாய்வு களங்களில் கிடைத்த சிப்பிகள், சங்குகள் கொண்டு செய்யப்பட்ட அணிகலன்களும் லோத்தலில் சங்கினால் தயாரிக்கப்பட்ட வளையல்களும் ஒரே தொழில்நுட்பத்தை சார்ந்து இருப்பது கூடுதல் செய்தி.
இதே போன்ற வளையல்களை மொஹஞ்சதாரோவின் நடனப்பெண் குறுஞ்சிலையின் பெண்ணின் கரங்களிலும், தற்காலத்தில் குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உள்ள பெண்களின் கைகளிலும் காணப்படுகின்றன. கலை, கைவினை, கலாச்சாரம் மற்றும் நினைவுகள் ஆகியவற்றில் உள்ள இந்த தொடர்ச்சிகள் லோத்தாலின் கதை ஒரு பண்டைய நகரத்தின் கதை மட்டுமல்ல, தமிழ் மற்றும் திராவிட உலகின் நரம்புகளில் தொடர்ந்து பாயும் ஒரு நாகரிகத்தின் நீடித்த வரலாறும் உயிர்ப்பும் என்பதை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றன. லோத்தல் கடல் வாணிகம், அறிவியல் மற்றும் கலை ஆகியவற்றின் தொட்டிலாக விளங்கி, இங்கு வசித்த மக்கள் நிலத்தையும் கடலையும் நோக்கிய கனவாளர்களாகவும், அக்கனவுகளின் அடிப்படையில் கட்டுமானங்களை எழுப்பி கடலோடிகளாக திராவிட நாகரிகத்தின் வேர்களை பதித்தவர்கள் என்பதை காலமெல்லாம் நினைவூட்டும் சின்னமாக நிற்கிறது. நீங்களும் லோத்தலுக்கு வாருங்கள்.